குழந்தைங்களுக்கு no சொல்ல கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? முதல்ல அதை சொல்லிக் கொடுங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, தனக்கு ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு அந்த குழந்தை நினைச்சது அப்படின்னா மனசு விட்டு அதை யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லணும். அது சொல்லுச்சு அப்படின்னா நம்மளும் கண்மூடித்தனமா ஐயோ அது நோ சொல்லிட்டு அவளுக்கு அது பிடிக்காது, நான் பிடிக்காத எதுவும் நான் செய்ய மாட்டேன்னு கண்மூடித்தனமா அது பேரண்ட்ஸ் நம்பாம ஏன் அந்த குழந்தை நோ சொல்லுதுன்னு அனலைஸ் பண்ணணும். அது கரெக்டாக சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். So it should be clear, it should be honest and it should be glorious and polite. So அந்த குழந்தை ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அதை அனலைஸ் பண்ணிட்டு அதை அக்செப்ட் பண்ணி பழகணும். இன்னைக்கு அதுக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம கிட்ட ஓப்பனாக சொல்லி நம்ம அதை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு அதோட படிப்பாகட்டும், இல்லை கல்லூரி, இல்லை வேலை, திருமண பந்தம் வரைக்குமே அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது நோ சொல்லி தைரியமாக நம்ம கிட்ட வரும். இல்லை அப்படின்னா யாரோ ஏதோ சொல்லிடுவாங்களோ, அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ, இவங்க திட்டிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு வாழ பழகிடுச்சு அப்படின்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே அதனால சகிச்சுக்க முடியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அதை விட்டு விலகி தான் வருமே தவிர அது கூட ஈடுபாடோட இருக்க முடியாது. ஸோ குழந்தைங்களுக்கு முதல்ல நோ சொல்ல கற்றுக் கொடுங்க. இப்படி தான் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.